அனைவருக்கும் வணக்கம். ரீசெண்டாக ஒரு 1 வீக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இடைநிலை ஆசிரியருக்கான பணி நிரவல் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதில் தற்போது பார்த்தீங்கன்னா கல்வித்துறை விளக்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் அப்டேட் கொடுத்துருக்காங்க. அதில் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து தமிழகத்தில் தொடக்க கல்வி இயக்குநரகத்தில் கீழே 31,336 தொடக்க நடுநிலை பள்ளிகள் இருக்குது. இவற்றில் பார்த்தீங்கன்னா 25.50 லட்சம் மாணவர்கள் படித்திருக்காங்க. இவர்களுக்கு பாடம் நடத்துவதற்கு சுமார் 1.7 லட்சம் ஆசிரியர்கள் பணிபுரிகின்றனர். இதற்கிடையே அரசு பள்ளிகளில் ஆண்டுதோறும் மாணவர் எண்ணிக்கையின் அடிப்படையில் ஆசிரியர் பணியிடங்கள் நிர்ணயம் செய்யப்படுகிறது. அதில் உபரியாக உள்ள பணியிடங்கள் கண்டறியப்பட்டு பணி நிரவல் செய்யப்படும். அதன்படி 2023 ஆகஸ்ட் 1ஆம் தேதி நிலவரப்படி அரசு தொடக்க நடுநிலை பள்ளிகளில் 2236 இடைநிலை ஆசிரியர்கள் பணியிடங்கள் உபரியாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவர்களுக்கான பணி நிரவல் பார்த்திங்கன்னா மே 28ஆம் தேதி நடைபெற உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த உத்தரவில் தற்போது நடைபெற்று வரும் மாணவர் சேர்க்கையை கருத்தில் கொண்டு பணிநிரவல் நடத்தப்பட உள்ளது. எனவே குறைந்த மாணவர்கள் உள்ள அரசு பள்ளிகளில் பணிபுரியும் ஆசிரியர்கள் சேர்க்கையை அதிகரிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அறிவுறுத்தியிருந்தது. இதற்கிடையில் இடைநிலை ஆசிரியர்கள் மத்தியில் அதிருப்தி நிலவி வருகிறது. இது தவிர மாவட்டம் விட்டு மாவட்டம் பணி நிரவல் செய்யும் பட்சத்தில் பல்வேறு சிரமங்களை சந்திக்க நேரிடும் என்று ஆசிரியர்கள் வேதனையுடன் தெரிவித்தனர் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த நிலையில் உபரியாக உள்ள இடைநிலை ஆசிரியர்கள் ஒன்றிய அளவில் மட்டுமே பணி நிரவல் செய்யப்பட உள்ளதாக தகவல் கிடைத்துள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் அதர் டிஸ்ட்ரிக் வந்து பணி நிரவல் பார்த்திங்கன்னா அதர் டிஸ்ட்ரிக் இந்த மாதிரி போடுவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் அது வந்து இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது குறித்து தொடக்க கல்வித்துறை அதிகாரிகள் கூறும்போது, உபரி ஆசிரியர்களுக்கு மாவட்டம் விட்டு மாவட்டம் பணி நிரவல் இல்லை, ஒன்றிய அளவில் மட்டுமே நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எனவே ஆசிரியர்கள் அச்சப்பட தேவையில்லை. அதேபோல் கடந்த ஆண்டு இடமாறுதல் கலந்தாய்வில் பங்கேற்றவர்கள் நிகழாண்டும் விண்ணப்பிக்க அனுமதி வழங்கப்பட்டுள்ளது என தெரிவித்தனர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் பணி நிரவல் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப அதர் டிஸ்ட்ரிக்டில் வந்து போட மாட்டோம், அந்த ஒன்றியத்துக்குள்ளே மட்டுமே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you for வாட்சிங்.